இந்த வீடியோவில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமணமான திரை பிரபலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபர்ணா தாஸ் மற்றும் தீபக், காளிதாஸ் தாரிணி, நாக சைதன்யா மற்றும் ஷோபிதா துலிபாலா, மேகா ஆகாஷ் மற்றும் சாய் விஷ்ணு, மீதா ரகுநாத் மற்றும் தீபு ராஜ்கமல், ராகுல் பிரீத் சிங் மற்றும் ஜாக்கி பக்னானி, பிரேம்ஜி அமரன் மற்றும் இந்து, கீர்த்தி சுரேஷ் மற்றும் ஆண்டனி தட்டில், சித்தார்த் மற்றும் அதிதி, வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நிக்கோலாய் சச்தேவ். இந்த திருமணமான தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள். மற்றும் இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச பேர் யாருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.